அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜூன்.17 ஆனி 3. அருள்பற்று. அண்ணலே, உன்னை பற்றி பிடிக்கும் அளவு மண்ணுலக வாழ்வு என்னை விட்டு மாயமாய் மறைந்து போகிறது. மண்ணுலகினின்று விண்ணுலகுக்கு மனிதனை எடுத்துச் செல்லுவது அருட்பற்று. அஞ்ஞான இருளினின்று ஞான ஒளியில் அது கொண்டு சேர்க்கிறது. அருள்நாட்டம் வருகிற பொழுது மனிதன் கீழ்மையை அகற்ற தீர்மானித்துக் கொண்டான் என்பதாகிறது. அருள்நாட்டம் இல்லை என்றால் மனிதன் இன்னும் விலங்குத்தன்மையிலேயே திளைத்திருக்கிறான் என்று அது நிரூபிக்கிறது. அருட்பற்றினின்று அறமும் இரக்கமும் தூய்மையும் அன்பும் தோன்றுகின்றன. அருளாகி நின்ற சுகம் ஆகாமல் ஐயோ இருளாகி நிற்க இயல்போ பராபரமே. தாயுமானவர். அருள்பற்று, அருளை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா என்ன? அதுக்கு என்ன செய்யணும்? அண்ணலே, இறைவா, பெரியவரே, வணக்கத்துக்குரியவரே, உன்னை பற்றி பிடிக்கும் அளவு மண்ணுலக வாழ்வு என்னை விட்டு மாயமாய் மறைந்து போகின்றது. உன்னை பற்றி பிடிக்கும் அளவு இறைவனை பற்றி கொள். வள்ளுவர் என்ன சொன்னார்? பற்றற்றான் பற்றினை பற்றுக. அப்ப என்ன ஆயிடும்? அப்படி இறைவனை நீ பற்றி பிடித்துக் கொண்டால் உலக பற்றுக்கள் உன்னை விட்டு நீங்கிவிடும் அப்படின்னு சொல்ற. உன்னை பற்றி பிடிக்கும் அளவு, உன்னை பற்றி பிடிக்கும் அளவு உறுதியா பிடிச்சுக்கணுமா? அப்படி பிடித்துக் கொள்ளும் அளவு மண்ணுலக வாழ்வு என்னை விட்டு மாயமாய் மறைந்து போகிறது. ஏன் மண்ணுலக வாழ்வு மறைந்து போகணும்? இந்த மண்ணுலக வாழ்விலே தினையளவு இன்பம் கிடைக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதுக்கு நாம பட வேண்டிய கஷ்டமும் அப்புறம் அனுபவிக்கிற துன்பமும் அது எவ்வளவு இருக்கு? பனையளவு இருக்கு. ஒரு தினை அரிசி அது எவ்வளவு சின்ன உருண்டை பாருங்க. பனங்காங்கிறது எவ்வளவு பெரிய. அப்போ கொஞ்சம் இன்பமும் நிறைய துன்பமும் தான் இந்த உலக வாழ்க்கையுடைய இயல்பா இருக்கு. ஆனா அதுல இருந்து விடுபடணும்னா என்ன செய்யணும்? இறைவனை பற்றி பிடிக்க வேண்டும். அப்படி இறைவனை பற்றி பிடித்தால் இந்த உலக வாழ்க்கை எங்கே போனதுன்னே தெரியாத மாயமாய் மறைந்து போகிறது. எப்படி போச்சுனே தெரியாது. இந்த துன்பம் எல்லாம் எப்படி நீங்கியது என்று தெரியாது. மண்ணுலகினின்று விண்ணுலகுக்கு மனிதனை எடுத்துச் செல்வது அருட்பற்று. அருள்பற்று கொள்ளுகிற மனிதனுக்கு அந்த அருட்பற்றின் விளைவாக என்ன ஏற்படுகிறது? மண்ணுலகினின்று விண்ணுலகுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறான் அவன். அப்ப மண்ணுலகுங்கும் பொழுது இன்பமும் துன்பமும் கலந்தது. அதுல துன்பம்தான் நிறைய இருக்கு. இப்படி கஷ்டம் நிறைந்த இந்த உலகத்திலிருந்து விலகி போய் உயர்ந்ததான இன்பமே மிகுந்த விண்ணுலக வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கிறது. மண்ணுலகினின்று விண்ணுலகுக்கு மனிதனை எடுத்து செல்வது எந்த ராக்கெட்டோ அந்த ஸ்பேஸ் செல்லக்கூடிய விண்வெளியில் செலுத்தப்படக்கூடிய அந்த யந்திரங்கள், அதுக்குள்ள உக்காந்துட்டு போகலான்னு, செவ்வாய் கிரகத்துக்கு போகலாம், சந்திரனுக்கு போகலாம் அப்படின்னு அதுக்கெல்லாம் கோடி கோடியா பணம் கொடுத்து முன்பதிவு பண்ணி வச்சுக்கிறாங்களாம். இப்ப அது உன்னை எடுத்துட்டு போயிடுமான்னா கொஞ்ச நாளைக்கு அங்க இருந்துட்டு திரும்ப இங்க வந்து சேர வேண்டியதுதான். வாழக்கூடிய வகையில இந்த வேற கிரகங்கள்லாம் இருக்கான்னு தெரியல. ஆனா உன்னை உண்மையிலே விண்ணுலகுக்கு எடுத்து செல்லுவது எதுன்னா அருட்பற்று, இறைவனை நாடுக. உள்ளம் பற்றுங்கிறது இங்க வந்து எதை குறிக்கிறதுன்னு சொன்ன, இயல்பா விருப்பத்தோட எதை நாடுகிறது அந்த நாட்டம். நீ இறைவனை அப்படி நாடுக. இறைவனை நாடினால், இறைவனின் பெருமையை உணர்ந்தால் என்ன, எதை நாடுவோம்? எது நல்லது, உயர்ந்தது, மேன்மையானது என்று நினைக்கின்றோமோ அதைத்தான் நாடுவோம். உள்ளம் முதல்ல விழைய வேண்டும், விரும்ப வேண்டும். அப்படி நாடுவது, அந்த ஆர்வத்தோடு நினைப்பது, அது வந்துச்சா அதுக்கப்புறம் அவனுடைய செயல்கள், சொற்கள், முயற்சிகள் எல்லாம் அந்த துறையிலே இருக்கும். அதனால அந்த அருள் பற்று முதல்ல வேண்டும். எண்ணத்தால், உணர்ச்சியினால் நீ இறைவனை பற்றிக்கொள். அது என்ன செய்யும் உனக்கு? அஞ்ஞான இருளினின்று ஞான ஒளியில் அது கொண்டு சேர்க்கிறது. அந்த அருள் நாட்டம், அருட்பற்று உன் உள்ளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிவிட்டால், தயிரை கடையும் பொழுது வெண்ணெய் அப்படியே மேல வர்ற மாதிரி உள்ளத்துல ஆழ்ந்து இறைவனை நினைக்கும் போது அந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்தி உணர்ச்சி, பக்தி பாவம் உள்ளத்துல உருவெடுக்கிறது. அந்த அருட்பற்று என்ன செய்கிறது? அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஒளிக்கு மனிதனை கொண்டு சேர்க்கிறது. அது ஞானத்தை கொடுக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்கு உலகை பற்றியும் உயிர்களை பற்றியும் தன்னை பற்றியும் தன்னை படைத்த இறைவனை பற்றியும் உணர்வு ஏற்படுகிறது. அந்த ஞானம் இவன் உள்ளத்துக்குள் உதயமாகின்றது. ஞான ஒளியில் அது கொண்டு சேர்க்கின்றது. இதுவரையில் இந்த விஷயங்களை எல்லாம் அவன் அறியாதிருந்தான். அந்த அறியாமை இருளில் இருந்த அவனை இந்த அருள் பற்றானது இறைவனை நாடுகின்ற ஏக்கத்தோடு கூடிய ஆர்வத்தோடு கூடிய உண்மையான அந்த விருப்பம் இருக்கே, அந்த அருட்பற்றானது இவனுக்கு எந்த பொருளை நோக்கி இவன் நாடி ஏங்கி இருக்கிறானோ அதை பற்றி அறிவை கொடுக்கிறது. உலக வாழ்க்கையிலும் சொல்லுவோம், அம்மா வந்து பிள்ளை மேல பேரன்பு வச்சிருக்கா, அதனால அந்த பிள்ளைக்கு என்ன தேவை, எது அவனை கஷ்டப்படுத்துது, எது அவனுக்கு சந்தோஷம் கொடுக்குது எல்லாம் தெரியும். இதுக்கு போய் எந்த ஸ்கூல்லையும் படிச்சுட்டு வரல. அவள் செலுத்துகிற அந்த அன்பே அந்த அன்பு செலுத்தப்படும் குழந்தையினுடைய தேவைகளை எல்லாம் புரிந்து கொள்ள வைக்கிறது. அப்படி புரிந்து கொள்ளாம தன் விருப்பத்தை குழந்தைங்க மேல திணிக்கிற தவறையும் சில சமயங்கள்ல பெற்றோர் செய்து விடுகிறார்கள். அது வேற பிரச்சனை. அடிப்படையில நமக்கு அந்த இடத்துல அன்பு, எந்த இடத்துல யார் இடத்துல அன்பு இருக்கோ அவர்களை பற்றிய அறிவும் அன்பை தொடர்ந்து வந்து விடுகிறது. அதுபோல தெய்வப்பற்று, அருட்பற்று நம் உள்ளத்திலே மேலோங்க மேலோங்க உள்ளம் அறியாமையை விட்டு அறிவு பாதையிலே, அறிவு ஒளியிலே பயணிக்க துவங்குகிறது. அப்புறம் இன்னொரு அர்த்தம் என்ன? அருள் நாட்டம் வருகிற பொழுது மனிதன் கீழ்மையை அகற்ற தீர்மானித்துக் கொண்டான் என்பதாகிறது. அருள் நாட்டம்னா என்ன?
எல்லாவற்றிலும் உயர்ந்ததாகிய இறைவனை நாடுவது. ஒரு பொருளை எப்ப நாடுவோம்? அது உயர்ந்தது என்று தெரிந்தால், அதன் மூலம் நமக்கு இன்பம் வருகிறது என்று அனுபவித்து பார்த்திருந்தால் அதை மேலும் மேலும் நாடுவோம். அப்ப இறைவனை நாடுவது என்பது இறைவனின் மகிமையை ஓரளவாவது புரிந்து கொண்டால்தான் வரும். அப்படி புரிந்து கொண்டு அந்த இறைவனை நாடும் போது என்ன ஆகிறதா? கீழ்மையை அகற்ற தீர்மானித்துக் கொண்டான் என்பதாகிறது. ஏன்னா இறைவன்ட்டு போகணும்னு சொன்னா இப்போ நாம மாடிப்படியில ஏறி மாடியில இருக்கிற அறைக்கு போகணும். அப்ப என்ன செய்யறோம்? முதல்ல கீழ்த்தளத்துல முதல் படியில, மாடிப்படியினுடைய முதல் படியில காலை வைக்கிறோம். அப்புறம் தரையில இருக்கக்கூடிய காலை எடுத்து இரண்டாவது படியில வைக்கிறோம். திருப்பி இந்த முதல் படியில் உள்ள காலை எடுத்து மூன்றாவது படியில வைக்கிறோம். ஒவ்வொரு முறை படிப்படியாக ஏறும் போதும் கீழுள்ள படியை விட்டு விட்டா தான் அடுத்த படிக்கு ஏற முடியும். அதே மாதிரி இறைவனை நோக்கி நம் மனது திரும்பினால் உலக வாழ்க்கையில் இதுவரையில் பற்றி கொண்டிருந்த கீழ்மைகளை எல்லாம் அது விட்டு விடுகிறது என்பதுதான் பொருள். இறைவனை நினைக்க நினைக்க உள்ளத்திலிருந்து கீழ்மைகள் நீங்கும், மறையும். அருள்நாட்டம் இல்லை என்றால் மனிதன் இன்னும் விலங்குத்தன்மையிலேயே திளைத்திருக்கிறான் என்று அது நிரூபிக்கிறது. கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி பண்ணவே இல்லை. எடுத்து சொன்னாலும் வேலையத்த வேலை நீங்க போய் பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன், எனக்கு அதை பத்தி எல்லாம் அவசியம் இல்லை என்று சொல்லிட்டு போறான்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்காங்க பெரும்பாலான மக்கள். நன்றாக உண்டு உடுத்து சந்தோஷமா இருந்தா போதும், வாழ்க்கையில கடவுளை பத்தி என்ன அவசியம் என்று நினைக்கிறார்கள். அப்படி இருந்தா என்ன ஆயிடுதான்? விலங்குத்தன்மையிலேயே திளைத்திருக்கிறான். ஏன் விலங்குத்தன்மைன்னு சொல்லிட்டாரு? விலங்குக்கும் மனிதனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு, ஒரு வேற்றுமை இருக்கு. என்ன ஒற்றுமை? விலங்குகளுக்கு மனிதன் மாதிரியே கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல் எல்லாரும். இப்போ மனுஷன் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன செய்யறான்? கண் மூலம் அவன் விரும்பின காட்சிகள் எல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறான். நாக்கு மூலம் விரும்பின சுவை மிகுந்த பொருட்களை எல்லாம் உண்ணணும்னு நினைக்கிறான். காது மூலம் சுவை இனிமையான ஓசைகளை கேட்கணும். மூக்குக்கு நல்ல வாசனை, தோலுக்கு ஒரு இனிமையான தொடர்பு, இப்படித்தான் அவன் விரும்புகிறான். அப்ப இன்பம் என்று சொல்லுவது இந்த இந்திரியங்கள் மூலம் அனுபவிப்பதுதான் அவனுக்கு ஆரம்பத்துல இன்பமா இருக்கு. கொஞ்சம் பண்பட்ட மனசுதான் நல்ல புத்தகங்களை படிச்சா என்ன எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லுது. இப்ப நல்ல புத்தகத்தை படிக்கணும்னா கொஞ்சம் இந்த மற்ற கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல் மூலம் வரக்கூடிய இன்பங்களை கொஞ்சமாவது துறக்கணும், அது விட்டுடணும். அப்போ உன்னுடைய நாட்டம் உயர்ந்தது ஆக ஆக நீ கீழ்மையை விட்டு விட வேண்டும். அது தன்னால நிகழும். ஓ, இதுவே சந்தோஷமா இனிமே ஆனந்தமா இருக்கே, இந்த ஆனந்தத்தை அனுபவிக்கும் போது எனக்கு அந்த இந்திரியங்கள் மூலம் கிடைக்கிற ஆனந்தம் அற்பம், அது இல்லாட்டா பரவாயில்ல அப்படின்னு மனசு முடிவுக்கு வந்து விடும். அப்படி வரலங்கிறது எப்ப நடக்கும்? மேன்மையை நாடவில்லை என்றால் இந்த இந்திரிய சுகங்களே ரொம்ப பெருசா இருக்கும். கண்ணால பாக்குறது, நல்லா சாப்பிடுறது, இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும். அதை குறைச்சிக்கவே மனசு வராது. அப்போ விலங்கு தன்மையிலேயே திளைத்திருக்கிறார். அப்போ இந்த விலங்குகள் இந்த இந்திரியங்கள் மூலம் சுகத்தை பெற்று அது பாட்டுக்கு வாழ்ந்து கொண்டே இருக்கு. இப்ப மனிதன் அதை மட்டும் செஞ்சான்னா அவனும் விலங்கு தன்மையில் இருக்கிறான். விலங்குக்கு இல்லாதது மனிதனிடம் என்ன இருக்கிறது?
அறிவு, சிந்தித்து பார்க்கும் திறன், அதை பயன்படுத்தி அந்த ஞானத்தை பெறுவது, புத்தகங்களை படிக்கிறது, நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வது அப்படின்னு போகலாமே. அப்படி போயிட்டா அவன் என்ன பண்ணுகிறான்? விலங்குத்தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விடுகிறான். இறைவனை நாடினாலோ அது தர்மத்தை விட இன்னும் உயர்ந்தது. அப்ப இறைவனை நாடக்கூடியவன் கீழ்மையை துறந்து விடுகிறான். அப்படி இறைவனை நாடவில்லை என்றால் கீழ்மையிலேயே அவன் திளைத்திருக்கிறான், அதுல மகிழ்ச்சி காணுகிறான். ஒரு பன்றிக்கு சாக்கடையில புரளுவது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நமக்கு பார்க்க அருவருப்பா இருக்கு. அது மாதிரி பண்பாட்டுல நாட்டம் வரலன்னு சொன்னா சும்மா இந்திரியங்கள்ல சுகம் அனுபவித்துக் கொண்டு இருந்தாலே போதும் என்று நினைச்சா அந்த கீழான விலங்கு மாதிரி தான் மனிதன் இருக்கிறான். அருள் பற்றி நின்று அறமும் இரக்கமும் தூய்மையும் அன்பும் தோன்றுகின்றன. இப்போ இறைவனை பற்றி பிடித்தல், இறைவனை பற்றி பிடித்தால் நீ இன்பமாயிருப்பாய், துன்பங்கள் கேடுகள் எல்லாம் போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, இறைவனை பற்றி பிடிக்கிறதுனா என்னன்னா அறம், இரக்கம், தூய்மை, அன்பு, இந்த குணங்கள் உன்கிட்ட இருக்கணும். என்னென்ன? அறம், தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், பிறருக்கு கேடு செய்யாது இருக்க வேண்டும், நலனையே செய்ய வேண்டும், அது அறம். இரக்கம், உயிர்களிடத்து துன்பப்படக்கூடியவர்களிடத்து மற்றவர்களிடத்து நமக்கு ஒரு இரக்கம், கருணை, அவங்க துன்பத்தை பார்த்து நாமும் மனசு கஷ்டப்பட்டு ஆக அப்படி இருக்காங்களே, ஏதாவது உதவி செய்து இதை அவங்களுக்கு போக்குவோம் அப்படின்னு நினைக்கணும். இரக்கம். தூய்மை, தன்னளவில் அவன் தூய்மையானவனாக இருக்க வேண்டும். அன்பு, உயிர்களிடத்து அன்பும் இரக்கமும். அன்புக்கும் இரக்கத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, அன்புன்னா அன்பு செலுத்தப்படுகிற மனிதரிடத்து நமக்கு ஒரு விருப்பம், பிரியம் இருக்குன்னு அர்த்தம். இரக்கம் வரும் பொழுது அவர்களுக்கான சேவையில் நாம் இறங்கி விடுகின்றோம். அன்புதான் அங்கே இரக்கமா பரிணமித்து அதுக்கப்புறம் சேவையாக வடிவெடுக்கின்றது. அதனால அறமும் தூய்மையும் தர்மத்தை கடைபிடிக்க கடைபிடிக்க உள்ளத்தில் தூய்மை வந்து விடுகிறது. அப்புறம் அறமும் தூய்மையும் இது தன்னை பண்படுத்துவது. அப்புறம் உயிர்களோடு எப்படி இணக்கம் கொள்ளணும்? அன்பும் இரக்கமும். இதுதான் நீ அருட்பற்று கொண்டிருக்கிறாய் என்பதற்கு அடையாளம். உள்ளம் இறைவனை நாடுகிறது. பிறகு நீ உலக வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது அங்கு அன்பும் இரக்கமுமே மிளிர்கிறது. யாரையும் நீ வெறுப்பதில்லை. உன்னை பொறுத்தளவிலே நீ எப்படி இருக்கிறாய்? அறநெறியில் சென்று தூய்மை உடையவனாக ஆகிவிட்டாய். அறமும் தூய்மையும் உன்னுடைய பக்குவத்தை காட்டுகிறது. அன்பும் இரக்கமும் நீ உயிர்களோடு கொள்ளுகிற இணக்கத்தை காட்டுகின்றது. இந்த நான்கும் சேர்ந்து நீ இறைவனை நாடுகிறாய் என்பதை காட்டுகின்றன. அதனால அருட்பற்று, அருள் நாட்டம், இறை பக்தி வந்துவிட்டால் உன்னளவில் நீ எப்படி இருக்கிறாய், உலகத்தோடு எப்படி பழகுகிறாய், இரண்டிலும் ஒரு பெருமாற்றம் வந்து தெய்வீகம் உன்னிடம் திகழும். அருளாகி நின்ற சுகம் ஆகாமல் ஐயோ இருளாகி நிற்க இயல்போ பராபரமே.
பராபரமே, இவ்வுலகாக தோன்றிக் கொண்டு அதே சமயத்தில் இந்த உலகுக்கு அப்பாலும் இருக்கின்ற மேலானதும் கீழானதுமான அனைத்துமாய் இருக்கின்ற இறைவா, நான் இப்ப என்ன நல்ல காரியம் செய்யணும், ஆனா நான் எதை செய்யல? அருளாகி நின்ற சுகம் ஆகாமல் நான் சுகமாய், நானே சுகமாயிடணும். சுகம்தான் என் இயல்பு. அது எப்படிப்பட்ட சுகம்? இந்திரிய சுகம் இல்லை, அருளாகி நின்ற சுகம், தெய்வீக ஆனந்தம், தெய்வீக பேரின்பம், அதுதான் என்னுடைய இயல்பு. அதனால நான் அந்த மயமா ஆகிவிட வேண்டும். அப்படி ஆகாமல், ஐயோ இது என்னடா இது வருத்தத்துக்குரிய நிகழ்ச்சியா இருக்கே, இருளாகி நிற்க, நான் அறியாமை என்னும் இருளில் திளைத்து அந்த இருள் மயமாகவே ஆகிவிட்டேன் என்ற முழுக்க முழுக்க அறியாமை இருக்கு, அதனால முழுக்க முழுக்க துன்பமும் இருக்கிறது. இது இப்படி இருப்பது இருளாகி நிற்க இயல்போ, இது நல்லதுதானா, இது சரிதானா, இதுதான் என் இயல்பா, இப்படித்தான் இருக்க வேண்டுமா, இதை மாற்றக்கூடாதா என்று இறைவனிடம் புலம்புவது போல் மாற்ற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார் தாயுமானவர். அதனால அருளாகி இறைவனை நோக்கி நம் மனதை செலுத்தினால் இருளாகி உலக துன்பத்திலிருந்து நாம் விடுபடுவோம். அதுவே சுவாமிஜி நமக்கு இன்று அளிக்கும் நற்செய்தி. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயிகி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.